1 + 1 = 0. அத்தியாயம் 15. விவேக் பேரர் கிருஷ்ணனை சற்றே கலவரமாய் பார்த்தான். என்னது, ஜெபமாலை ஃப்ரூட் ஜூஸில் விஷத்தை கலந்து கொடுத்தியா? அந்த கிருஷ்ணன் உதட்டில் இன்னமும் குரூர புன்னகையின் மிச்சம் ஒட்டி கொண்டிருந்தது. ஆமாம் சார், போலீஸ் விசாரிச்சா உண்மையை தானே சொல்லணும். அந்த ஜெபமாலைக்கு ஃப்ரூட் ஜூஸில் விஷத்தை கலந்து கொடுத்தது நான் தான். விஷத்தோட பேர் டாட்டரமிக். கிருஷ்ணன் அலட்சியமான குரலில் சொல்லி கொண்டிருக்க ஹோட்டலின் மேனேஜர் மணிமொழியன் தலைக்கேறிய கோபத்துடன் அவனுடைய சட்டையின் காலரை கொத்தாய் பிடித்தார். டேய், யார்கிட்ட என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? தெரிஞ்சு பேசுகிறேன் சார். எதுக்காக அந்த பொண்ணுக்கு விஷத்தை கலந்து கொடுத்த? தீர்ப்பு சார். தீர்ப்பா? ஆமாம் சார். கொலை குற்றவாளிக்கு 302வது செஷன் படி மரண தண்டனை தானே தரணும். மணிமொழியன் அதிர்ந்து போக விவேக் தேப்போடு கிருஷ்ணனை பார்த்தான். நீ பேசுறது எனக்கு புரியலை. அந்த ஜெபமாலை ஒரு குற்றவாளி சார். என்னது குற்றவாளியா? ஆமாம் சார். என்னோட உயிருக்கு உயிரான நண்பன் விக்டர் சாமுவேலோட மரணத்துக்கு அந்த ஜெபமாலை தான் காரணம். ஒரு நிமிஷம் இந்த ஃபோட்டோவை பாருங்க சார். அவ ஒரு கொலை குற்றவாளி சார். கிருஷ்ணன் தன் சட்டை பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்து ஒரு ஃபோட்டோவையும் அதனோடு ஸ்டேப்லிங் செய்யப்பட்டிருந்த கசங்கி போன கடிதத்தையும் எடுத்து நீட்ட விவேக் வாங்கி பார்த்தான். ஃபோட்டோவில் ஒரு பாறையின் பின்னணியில் கிருஷ்ணன் ஒரு இளைஞனின் தோளில் கையை போட்டு சிநேகமாய் சிரித்து போஸ் கொடுத்திருந்தான். தொலைவில் நீலக்கடல் அலைகளோடு தெரிந்தது. அவன்தான் சார் என்னோட ஃப்ரெண்ட் விக்டர் சாமுவேல். ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் நல்ல வேலையில் இருந்த அவனுக்கு வாழ்க்கையில் இருந்த ஒரே உறவு அவனுடைய அம்மா மட்டும்தான். அப்பா எப்போவோ காலமாயிட்டார். விக்டருக்கு எத்தனையோ நண்பர்கள் உத்தியோக ரீதியில் இருந்தாலும் என்மேல் அவன் வச்சிருந்த நட்பு ரொம்பவும் ஆழமாக இருந்தது. தினமும் சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் விக்டர் திருவல்லிக்கேணியில் நான் தங்கியிருக்கிற பேச்சுலர் லாட்ஜுக்கு வந்து என்கிட்ட ஒரு மணி நேரமாவது பேசிட்டு தான் போவான். போன வருஷம்தான் ஒரு நாள் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை என்கிட்ட காட்டி, இவ பேர் ஜெபமாலை, இவளை தான் நான் உயிருக்கு உயிராக காதலிச்சிட்ருக்கேன், அம்மா கிட்ட முறைப்படி சொல்லி இன்னும் 6 மாதத்துக்குள்ளே கல்யாணமும் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னான். அவன் அப்படி சொன்னது எனக்கும் சந்தோஷமாகவே இருந்தது. ஆனால் அந்த சந்தோஷம் 3 மாதம் கூட நிலைக்கல. ஒரு அதிகாலை நேரத்தில் அந்த தகவல் வந்தது. விக்டர் விஷம் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கிற தகவல் தான் அது. ஓடி போய் பார்த்தேன். உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான். அவனோட அம்மா ஒரு பக்கம் மயக்கமாய் கிடந்தாங்க. ஏண்டா இப்படி ஒரு முடிவுக்கு வந்தான்னு கேட்டா, அதுக்கு ஜெபமாலை என்னை ஏமாத்திட்டா, வெளிநாட்டு ஐடி கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிற ஒருத்தனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா, உனக்கு விவரமாய் கடிதம் எழுதி நேற்று ராத்திரி போஸ்ட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு உன் கைக்கு அந்த லெட்டர் கிடைக்கும், ஆனால் அந்த லெட்டரை யாருக்கும் காட்ட வேண்டாம், என்னோட தற்கொலை முடிவுக்கு ஜெபமாலை தான் காரணம்னு யாருக்கும் தெரிய வேண்டாம், முக்கியமாக அம்மாவுக்கும் தெரியவே கூடாது, ஜெபமாலைக்கு கால தண்டனை கொடுக்கும்னு சொல்லிட்டு விக்டர் தன் கடைசி மூச்சை விட்டான். அவன் எழுதின அந்த லெட்டர் 2 நாள் கழித்து என் கைக்கு கிடச்சிது. அந்த லெட்டர் தானா இது? விவேக் கேட்டான். ஆமாம் சார். ஜெபமாலை அவனை ஏமாத்திட்டதால் அவனோட மனசு எப்படியெல்லாம் கஷ்டப்படுதுன்னு உருகி உருகி கடிதம் எழுதியிருக்கான். அந்த லெட்டரை இது வரைக்கும் ஒரு 100 தடவையாவது படிச்சிருப்பேன். ஒவ்வொரு தடவை படிக்கும்போதும் என்னால் கண்ணீரை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாது. ஜெபமாலையை கடவுள் தண்டிப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அவளை தண்டிக்க முடிவு அவளோட நடவடிக்கைகளை கவனிச்சுட்டு இருந்தேன்.
கடந்த 6 மாத காலமாய் கிடைக்காத அந்த பொன்னான வாய்ப்பு இன்னைக்கு எனக்கு இந்த ஹோட்டல் கிடைச்சிது. ஜெபமாலைக்கு இந்த ஹோட்டலுக்கு வர்றது உனக்கு முன்கூட்டியே தெரியுமா? தெரியாது சார். நான் கேட்ரிங் கோர்ஸ் படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். வேலை கிடைக்கிற மாதிரி தெரியலை. வேலை கிடைக்கிற வரை ஏதாவது ஒரு ஹோட்டலில் பேரர் வேலையாவது பார்க்கலான்னு நினச்சேன். இந்த ஹோட்டலில் வேலை கிடைச்சது, சேர்ந்துட்டேன். இந்த ஹோட்டலுக்கு ஜெபமாலை வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னோட கையில் தான் அவ சாகணும்னு நினைக்கும் போது யார் என்ன பண்ண முடியும் சார்? ஃப்ரூட் ஜூஸில் நீ கலந்த விஷயத்துக்கு என்ன பேர்னு சொன்ன? டார்டரெமிக். அந்த விஷம் உன்னோட கைக்கு எப்படி கிடச்சிது? சார், இப்போவும் நான் திருவல்லிக்கேணியில் இருக்கிற பேச்சுலர் லாட்ஜில் தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். என் கூட அதே அறையில் இன்னும் 4-5 பேர் தங்கியிருக்காங்க. அதில் ஒருத்தர் மெடிக்கல் ரெப். அவன்கிட்ட சாம்பிள் ட்ரக்ஸ்னு ஒன்று தான் இந்த டார்டரெமிக். பவுடர் மாதிரி இருக்கும். இந்த டார்டரெமிக் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியலை. உங்களுக்கு புரியும்படியாகவே சொல்கிறேன் சார். இந்த டார்டரெமிக்கை 1 மில்லிகிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் மருந்து, அதையே 2 மில்லிகிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் விஷம். இந்த விவரத்தை அந்த மெடிக்கல் ரெப் நண்பன் பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்கான். ஜெபமாலையை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தீட்டுக்கட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த டார்டர் எமிட்டிக்கை உபயோகப்படுத்தலான்னு நினச்சி அந்த ரப்புக்கு தெரியாமல் எடுத்து வச்சுருந்தேன். இன்னைக்கு ஜெபமாலைக்கு நேரம் சரியில்லை. நான் வேலை செய்கிற இந்த ஹோட்டலுக்கே வந்து மாட்டிக்கிட்டா. ஒரு தடவைக்கு 2 தடவை அவள் இருந்த ரூமுக்கு போய் டீ காஃபி ஜூஸ் ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். முதல் தடவை கேட்டபோது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டா. ரெண்டாவது தடவை போய் கேட்டதும் சரி ஜூஸ் ஏதாவது கொண்டு வான்னு சொல்லிட்டா. சந்தோஷமாக வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட்டேன். அதில் 2 கிராம் டார்டரெமிக் பவுடரையும் கலந்தேன். அந்த பவுடர் விஷமாக மாறி ரத்த வாந்தியை உண்டு பண்ணி ஒருத்தரை மரணத்தோட விளிம்பு வரைக்கும் கொண்டு போய் நிறுத்த 1 மணி நேரம் பிடிக்கும். விவேக் தனக்குள் பீரிட்ட கோபத்தை அடக்கி கொண்டு கேட்டான். ஜெபமாலைக்கு நீ விக்டரோட ஃப்ரெண்டு என்கிற விஷயம் தெரியாதா? தெரியாது சார். தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி விக்டர் எனக்கு எழுதி அந்த லெட்டரை படித்து பாருங்க சார், உங்களுக்கு உண்மை புரியும். மேரேஜ் இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணின பிறகு தான் என்னை ஜெபமாலைக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி அவளுக்கு அறிமுகப்படுத்தலான்னு இருந்தானா. கிருஷ்ணன் சொல்லி கொண்டிருக்கும் போதே விவேக்கின் செல்போன் மெலிதாய் ரிங்டோனை வெளியிட்டது. எடுத்து பார்த்தான். மறுமுனையில் விஷ்ணு காத்திருந்தான். விவேக் அந்த அறையை விட்டு வெளியே வந்து குரலை தாழ்த்தினான். என்ன விஷ்ணு? ஜெபா இப்போ ஐசியூவில் பாஸ். டாக்டர் என்ன சொன்னார்? அவர் உதட்டை பிதுக்கி தலையை ஆட்டிக்கிட்டே உள்ளே போயிருக்கார். எனக்கு என்னமோ சொல்லு. ஜெபா இனிமேல் நமக்கு உபயோகப்பட மாட்டா பாஸ். ஆனால் ரத்த வாந்தி எடுத்ததுக்கு பின்னாடி நமக்கு உபயோகப்படுற மாதிரி ஒரு வாக்கியத்தை பேசிட்டு போயிருக்கா. என்ன பாஸ் சொல்கிறீங்க? ரத்த வாந்தி எடுக்கிறதுக்கு பின்னாடி அவள் தான் ஒரு வார்த்தை கூட பேசலையே. அவள் பேசலை, ஆனால் அவளோட உதடுகள் அசைஞ்சதையா இல்லையா? அசைஞ்சது. அதை நான் படிச்சுட்டேன். என்ன பாஸ் சொல்கிறீங்க? இனிமேல் தான் நமக்கு நிறைய வேலை.